அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரக நிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். முதல்ல தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்க மனநிலையை கொஞ்சம் திடப்படுத்திக்கணும். எதுக்காகனா இப்ப குழப்பம் கொஞ்சம் அதிகமா வரும், தெளிவா முடிவெடுக்க முடியல, மனசு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க மாதிரி இருக்கு, இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கு, ஒண்ணுமே புரியல, எதை நோக்கி டிராவல் பண்றதுன்னே தெரியல. இப்படி குழப்பத்தன்மையை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். ஏன்னா ராசி அதிபதி வீக்காரார். ஏற்கனவே ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல உச்ச நிலையில இருந்தாலுமே இப்ப வக்கரமாறார். உச்ச கிரகம் வக்கரமானா நீச்சனை போல் வேலை செய்யும். அந்த விதத்துல இந்த குரு டோட்டலா பலமிழந்த நிலையில தான் இருக்க போறார். உங்க ராசி அதிபதியும் வீக்கா இருக்கார். உங்க ராசியவே சனி பத்தாம் பார்வையா பாக்குறார். அதனால அதீதமான குழப்பத்தன்மை வரும். அதனால முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியா நகருங்க. எதுலையும் முடிவெடுக்க வேண்டாம், எந்த மாற்றமும் பண்ண வேண்டாம். இருக்கிறத அமைதியா நகர்த்துங்க. ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை அப்படியே கொண்டு போறது நல்லது. இந்த காலகட்டத்துல அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம். குரு அஷ்டமஸ்தானத்துல உச்சமாகி வக்கரமாயிட்டாலே கோப உணர்வு அதிகமா வரும். எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டுருவோம். யோசிச்சு பேச முடியாது. மனசுல பேசுறத டக்கு டக்குன்னு வெளிப்படுத்திடுவோம். அது நம்ம எதிர்க்க இருந்து நம்ம பேசுறத கேட்கறவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆனா அது பெருசா யோசிக்க மாட்டீங்க. மனசு ஒண்ணு சொல்லும், அதை அப்படியே யோசிக்காம பேசிடுவீங்க. அதனால கொஞ்சம் எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தை லிமிட்டடா இருக்கணும். கோபப்படுறத குறைச்சிக்கணும், நிதானமா இருக்கணும். மூன்றாம் இடத்துல இருக்கும் ராகு முரட்டுத்தனத்தை கொடுப்பார். என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்துரும். நமக்கான கொள்கைகளை நோக்கி நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். யாரு வந்து அதை நிறுத்தணும்னு நினைச்சாலும் சலசலப்பாயிடும். நான் ஏன் பாதையில போறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொடுக்கும். அதனால நீங்க கோபப்படுறது, ஒரு விஷயத்த தீவிரமா முயற்சி பண்றது, இது எல்லாமே நல்ல விஷயமா இருந்தா தாராளமா பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனா நீங்க போற பாதை சரியில்லாத பாதையா இருந்தா அது கண்டிப்பா உங்களுக்கு பெரிய தாக்கத்தை கொடுக்கும். அதனால நீங்க எது பண்றதா இருந்தாலும் அது சரியா தவறாங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுக்கங்க. அடுத்து குரு அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதலா அக்கறை எடுத்துக்கணும். ராசி அதிபதி நீச்சனா இருக்க போறார். அதே சமயத்துல நான்காம் அதிபதியும் அதே குரு உங்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் படுத்தும். மன ஆரோக்கியமும் வெகுவா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல உங்க உடல் நலம் மனநலம் ரெண்டுலையுமே கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். முக்கியமா கழிவு நீக்க உறுப்பு, மர்ம உறுப்புகள், தலை, தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது ஸ்கின் டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உணவு முறை, உங்க உணவு முறையில ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்கணும். ஏன்னா செரிமான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சன், உணவே விஷமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியமான உணவா இருக்கணும். நீங்க வீட்டுல சமைச்ச உணவுப் பொருட்களா இருக்கணும். அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகப்படியான தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும். டைமிங்க்கு சாப்பிட முடியாது, டைமிங்க்கு தூங்க முடியாது. இந்த பிரச்சனைய நிறைய பேருக்கு கொடுக்கும். நேரம் கடந்து தூங்குறது, உணவு சரியா இல்லாம இருக்கிறது, காரமான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது, அதனால வயிற்றுல ஏதாவது பிரச்சனை வர்றது, இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேஷன் பண்ணணும். உங்க மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் ஓவரா யோசிச்சு உங்க மனசை குழப்பிக்க கூடாது. மனசை அமைதிப்படுத்துறதுக்கு மெடிடேஷன் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். காலையில எழுந்ததும் ஒரு பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. கேது பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடை அதிகப்படுத்திக்கிறது நல்லது. நிறைய பேர் ஈடுபடுவீங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வருவீங்க. ஆலய தரிசனம், ஆலய வழிபாடு இதெல்லாம் நிறைய பண்ணுவீங்க. பாக்கியஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால தந்தையோட உறவு நிலை, தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இதுலலாம் பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தையோடைய உடல்நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஒரு சிலருக்கு தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகளால நிம்மதி இல்லாத அமைப்புகள் இருக்கும். ஆனா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். மன அமைதி, மன நிம்மதி எல்லாமே கிடைச்சிரும். குறிப்பா உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இப்படி முழுக்க முழுக்க உங்களை ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்கிறது. ஒரு நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது இறை வழிபாட்டோட ஸ்டார்ட் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால அடிக்கடி பாம்பை பார்க்கறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அடிக்கடி பாம்பு கண்ணில் தென்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். பாகிஸ்தான்ல கேது இருக்கும் போது தங்க அணிகலன்கள் சார்ந்த வகையில ஏதாவது ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும். ஏதாவது கடன் வாங்கி மாற்றம் பண்றது, தங்க அணிகலன்களை அடகு வச்சு மாற்றம் பண்றது, இப்படி ஏதாவது தேவையில்லாத ஐடியாலாம் உங்க மனசுல வரும். அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதையெல்லாம் பார்த்தா மாத முற்பாதி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். குறிப்பாக தொழில் உத்தியோகத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் நீங்கள் வேலை பார்க்குற இடம். ஏன்னா சுக்கிரன் முதல் பதினாறு நாட்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நீச்ச நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் பண்ணலை. அதே மாதிரி சூரியனும் முதல் பதினாறு நாட்களுக்கு லாபஸ்தானத்தில் நீச்ச நிலையில தான் இருக்கார். பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் இரண்டு கிரக பெயர்ச்சியுமே நிகழுது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினாறு நாட்களுக்கு தொழில் உத்தியோகத்துலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம், அக்கறை எடுத்துக்கணும். அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் எல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. இருக்கிற விஷயத்தை அப்படியே மூவ் பண்றது நல்லது. முக்கியமா உத்தியோகம் செய்யக்கூடிய இடம், தொழில் புரியும் இடங்கள்ல சக ஊழியர்களோட, உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களோட அனுசரித்து நடந்துக்கணும். அவங்களோட ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படலாம். அவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்ல பாருங்க, நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க, அனுசரித்து செல்ல பாருங்க. மேலதிகாரிகள் அவங்களோடையும் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குறிப்பா அரசு உத்தியோகத்துல இருக்கவங்க மேலதிகாரிகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பாதி கொஞ்சம் டஃபா இருக்கும். நிறைய செலவுகள் இருக்கும், பயணங்களும் அதிகமா இருக்கும். அடிக்கடி டிராவல் பண்றது, அடிக்கடி செலவு பண்றது, இந்த அமைப்பு இருக்கும். ஆனா மாத பிற்பாதியில் அது ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். செலவுகள்ல இந்த மாதத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அதிகமா செலவு பண்ணாதீங்க. செலவுகள் சற்று கூடுதலா தான் இருக்கும். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா தான் இருக்கும். இந்த மாதத்துல பெருசா பாசிட்டிவ்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ஏழாம் அதிபதி பனிரெண்டுல மறைவு, நிறைய செலவுகள், நிறைய அலைச்சல்களை கொடுக்கும் திருமண முயற்சிகள்ல. அதனால திருமண முயற்சி எடுக்கிறவங்க இப்போதைக்கு பொறுமை காக்கிறது நல்லது. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால அதிகப்படியான செலவுகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுலலாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாவது விரயங்கள் ஏற்படலாம், அதை சுப விரயங்களா மாத்திக்க பாருங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களாலையும் தேவையில்லாத விரய செலவுகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல செலவுகள் சற்று அதிகமா இருக்கும், பண தேவையும் அதிகமா இருக்கும். அதனால பொருளாதாரத்தை சரியா மேனேஜ் பண்ண வேண்டியது அவசியம். அடுத்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியான நிலையில இருக்கார். பிள்ளைகளால ஆதாயமும் உண்டு, அதே மாதிரி பிள்ளைகளால செலவுகளும் உண்டு. பிள்ளைகளுக்காக பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பண தேவை இருக்கிறதுனால, பிள்ளைகள் வழியில பண தேவைகள் இருக்கிறதுனால அதை பூர்த்தி பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள், சுப மாற்றம் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல செய்யலாம். ஆனா பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த மாற்றங்களை எல்லாம் பண்றது நல்லது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஒரு சில தடை தாமதங்களுக்கு பிறகு, மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க வெளியிடங்கள்ல அலையிறது, வண்டி வாகனங்கள்ல அதிகமா டிராவல் பண்றது, இதையெல்லாம் தவிர்த்துக்க பாருங்க. ப்ரெஷரா இருக்கக்கூடிய ஒர்க்கையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதி கொஞ்சம் டஃபா இருக்கும். இரண்டாம் பாதி கொஞ்சம் நல்லா இருக்கும். பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைச்சிரும். தெளிவான முடிவோட பயணம் பண்ண ஆரம்பிப்பீங்க. மைண்ட்ல இருக்க ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆனா முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஓவராலா இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வயது நபரா இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் நீங்க இருக்கவங்களா இருந்தாலும் சரி, முதல் பாதி பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் போகும். பதினாறு தேதிக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நல்ல வகையிலேயே உங்களுக்கு நடக்கும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு மீண்டும் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகுது. அதனால எதுலேயும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பு.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.